அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் மிதிய நடைபெறவும், இதுக்கு பொருளில் கொடுப்போடும் உடல் உழைப்பு கொடுப்போடும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்போடும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவிழிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவிழிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் குருபெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
பாப்பாநகர் ஊரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையிட இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பாநகர் ஒரு போகநாதர், கருணாகதி சட்டைநாதர், உப்பானங்குண பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்க பதஞ்சலியார், கூர்மையிடை காட சண்டிகேசர், வாப்பான வாரத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்தியமா சின்னமா நின்றோது அஷ்ட சித்ததனைவார் குளிகைவார் அகத்தியரே கஷாய வேடம் இவார் சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாஷமாண்டோது அச்ச சித்தனைவார் குளியைவார் அகத்தியரே காஷாய வேடமிவார் அப்போஸ்தெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னிட்டு பெருசல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார்.
அகத்தியை தன்னிட்டு மேற்செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 நம்மெல்லாம் அணையாச்சு.
அகத்தியதான் மெக்கியத்து பேந்தயோகி 1008 நாம் அணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் துக்கம் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என்கைகள் நலிவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். 9/7/2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, அவியல் பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி வெள்ளப்பூடு சீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்பிலி போட்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் காலஞ்சென்ற சைவத்திரு புலியூர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களின் திதிப்படி முதல் வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் விஜயகிரி சுப்பிரமணியன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெருமாள்புரம் மற்றும் முருகண்ணன் அவர்கள் அப்பா காலஞ்சென்ற சிதம்பர விநாயகம் ஐயா அவர்களின் 5வது வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. சிதம்பர விநாயகம் ஐயா அவர்களின் 5வது வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் முருகன் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் நிறுவனம் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. வெளியே வாங்க.
முன்னாடி போங்க, முதல்ல பாத்திரத்தை வாங்கிக்கோங்க. ரெண்டாவது தட்டுல வாங்கிக்கோங்க. முதல்ல பாத்திரம் வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்குங்க. குடிக்கிற தண்ணி 5 லிட்டர் can 10 litre கேனாலும் தண்ணி இருக்குங்களா? முன்னாடி போங்கம்மா.
கூட கூட இருக்கும். ஆகலா எந்த ஊரு? ஈகேபுரமா? சரி சரி. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி தனியார் ட்ரஸ்ட்லேருந்து நடத்துறாங்க. கடந்த 11 வருடமா தினமும் நடக்கிற அன்னதானம் ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கிற நோயாளி கூட இருக்கிறவங்களுக்காக 9/7/2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி வழங்கப்படுகிறது. குடிநீர் குடிச்சிடுங்க. 5 லிட்டர் கேன்ல எவ்வளோ நாளும். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் காலஞ்சென்ற சைவ திரு புலியூர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களின் திதிப்படி முதல் வருட நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் விஜயகிரி சுப்பிரமணியன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெருமாள்புரம் மற்றும் பெங்களூர் முருகண்ணன் அவர்கள் அப்பா காலஞ்சென்ற சிதம்பர விநாயகம் ஐயா அவர்களின் 5வது வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பான் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு ரகுபதி ஐயா பார்வதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். சரி, அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லாம் வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி விழுந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறாங்க. கடந்த 11 வருடமா தினசரி நடைபெற அன்னதானம் இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் கிளைச்சங்க அலுவலகம் திருநெல்வேலி இபி ஆஃபீஸ் கேட்டால இருக்கு. குருநாதரின் அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம் அகத்திசாய நம. ஆறுமுக மகாதேசிகாய.
அம்மா அவியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. அங்க மூலிகை கஞ்சி இருக்கு. சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு போய் வாங்கிக்கோங்க.